18 நாள் நடந்த மகாபாரத போரை ஒரு மாவீரன் நினச்சிருந்தா ஒரே நிமிஷத்தில் அந்த போரை முடிச்சிருக்க முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? சரி வாங்க, எப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஒரே நிமிஷத்தில் எப்படி முடிக்க முடியும்? அந்த வீரன் யாருன்னா, மகாபாரதத்தில் பீமன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பேர் என்னன்னா பார்ப்பரிக்கா தான். பார்ப்பரிக்கா ஏன் இந்த போரில் முதல்ல பங்கேற்றுக்கலை அப்படின்றத பார்ப்போம். மகாபாரத போர் தொடங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் சில மாவீரர்களை எல்லாம் அழைத்து இந்த போரை எத்தனை நாளில் முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பீஷ்மர் எத்தனை நாளில் சொல்கிறாருன்னா, பீஷ்மர் 20 நாளில் இந்த போர் முடியும் அப்படின்றாரு. திருதராஷ்டிரர் என்ன சொல்கிறாருன்னா, 24 நாளில் இந்த போர் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. கர்ணன் என்ன சொல்கிறாருன்னா, 24 நாளில் போர் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனன் என்ன சொல்கிறாருன்னா, 28 நாளில் இந்த போர் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருந்த ஒருத்தர் மட்டும், அதாவது பார்ப்பரிக்கா என்ன சொல்கிறாருன்னா, இந்த போரை முடிக்க எனக்கு ஒரே நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கிருஷ்ணர் ஆச்சரியப்படுறாரு. எப்பட்றா இவனால் மட்டும் ஒரே நிமிஷத்தில் இந்த போரை முடிக்க முடியும் அப்படின்ட்டு போயிட்டு பார்ப்பரிக்கா கிட்ட, நீங்கள் எப்படி ஒரே நிமிஷத்தில் இந்த போரை முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பார்ப்பரிக்கா சொல்கிறாரு, நான் சிவன்கிட்ட கடுமையாக தவம் இருந்து ஒரு 3 அம்புகளை பெற்றிருக்கேன். அந்த 3 அம்போட சக்தி என்னன்னா, முதல் அம்பு யாரை தாக்கணுமோ அவங்கள குறிவைக்கும், இரண்டாவது அம்பு யாரை காப்பாற்றணுமோ அவங்களையெல்லாம் காப்பாற்றும், மூன்றாவது அம்பு முதல்ல குறி வச்சது இல்லையா அவங்கள எல்லாம் கொன்னுடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கிருஷ்ணர் இதை சோதிக்க அவரை ஒரு மரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. மரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு இலையை மட்டும் காட்டிட்டு, இந்த இலையை மட்டும் கரெக்டாக நீங்கள் குறி வச்சு தாக்குங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்பரிக்கா உடனே கண்ணை மூடிட்டு அந்த இலையை தாக்க ஆரம்பிக்கிறாரு. பார்ப்பரிக்க கண்ணை மூடின அந்த நேரத்தில் அந்த ஒரு இலையை மட்டும் கரெக்டாக பறித்து கிருஷ்ணர் தன்னோட காலுக்கடியில் வச்சுக்கிறாரு. அந்த பார்ப்பரிக்கா விட்ட அம்பு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் காலை நோக்கி வேகமாக வருது. இதை பார்த்த உடனே கிருஷ்ணர் அதிர்ச்சி அடைந்து அந்த காலை தூக்கிடுறாரு. அந்த அம்பும் அந்த இலையை போய் தாக்கிடுது. அதுக்கடுத்த கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சரிப்பா நீ ஒரு நிமிஷத்தில் போர் முடிக்கிறேன்னு சொன்ன, அதை நான் அப்போ நம்பலை, இப்போ நம்புகிறேன். சரி நீ யார் பக்கம்தான் போரிட போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பார்ப்பரிக்கா என்ன சொல்கிறாருன்னா, சிவன் எனக்கு இந்த வரத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனையை விதிக்கிறாரு. அது என்னென்னா, ஒரு போர் நடக்குது இல்லையா, அந்த போரில் 2 தரப்பும் இருக்கும். 2 தரப்பில் எந்த பக்கம் வீக்கான டீம் இருக்கோ அந்த டீமில் தான் நீ கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சரி நீ எந்த பக்கம் கலந்துக்கிற அப்படின்னு பார்ப்பரிக்காவை கேட்குறாரு. அதற்கு பார்ப்பரிக்கா என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய பீமனோட படை தான் ரொம்ப பலவீனமாக இருக்குது, அதில் தான் நான் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சரிப்பா நீயும் பீமன் பக்கம் கலந்துக்கிற, அப்படி கலந்துக்கிட்டா அந்த பீமன் படம் ரொம்ப அதிகமாக வலிமையாக இருக்குமே, அப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கப்புறமா பார்ப்பரிக்கா என்ன சொல்கிறாருன்னா, சரி பார்ப்பரிக்கா இல்லை, கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க பக்கம் பலம் அதிகமாகிடும், அதுக்கப்புறம் அவங்க மற்றவங்க பக்கம் பலம் கம்மியாயிடும். அப்போ நீ என்ன பண்ணணும், நீ அவங்க பக்கம் மறுபடியும் மாறிடணும். இதே மாதிரி மாறி மாறி நீ சண்டை போட்டேன்னா என்ன ஆகுனா ரெண்டு படைகளுமே அழிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே பார்ப்பரிக்கா யோசிச்சு, சரி நான் உயிரை தியாகம் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உயிரை தியாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயமும் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறாரு. நான் இந்த மகாபாரத போரை முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதற்கு கிருஷ்ணரும் ஓகே சொல்லிடுறாரு. பார்ப்பரிக்கை இறந்ததுக்கப்புறம் அவருடைய தலையை எடுத்துகிட்டு போய் ஒரு உச்சி மலை மேலே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மகாபாரத போரை முழுமையாக பார்ப்பரிக்கா பார்த்தாரு. மகாபாரத போரும் முடிந்தது, பாண்டவர்கள் படையும் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறமா பாண்டவர்கள் படையில் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துச்சு, யாரால பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்ட்டு. இந்த கேள்விக்கான பதிலை கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த போரை முழுமையாக பார்த்த பார்ப்பரிக்கா கிட்டே நீங்கள் போய் கேளுங்க அப்படின்றாரு. சரின்ட்டு எல்லாம் மலை உச்சி மேலே பார்ப்பரிக்கா தலையை வச்சாங்கல்ல, அங்கே போயிட்டு கேட்குறாங்க, யாருனால மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ணருடைய சாதுரியமும் கிருஷ்ணர் உங்களுக்கு கொடுத்த உதவியினால தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல் பல வீடியோக்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.